பாருங்கள், இப்போ நம்ம பயிற்சி அஞ்சு புள்ளி ஒன்றில் twelfth sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள், three x square plus three minus p into x y plus q y square minus two p x equal eight p q என்ற சமன்பாட்டு வட்டத்தை குறிக்கும் எனில் பி மற்றும் கியூவின் மதிப்பு காண்க, மேலும் அந்த வட்டத்தின் மையம் மற்றும் ஆரம் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்களா? அப்போது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த சமன்பாடை வச்சு நம்ம பீனோட வேல்யூவும் கியூனோட வேல்யூவும் கண்டுபிடிக்க போகிறோம். கண்டுபிடிச்சிட்டு அதை வச்சு வட்டத்துக்கான மையம் என்ன, ஆரம் என்ன அப்படின்றத நிரூபிக்கலாம். சரிங்களா? பாருங்கள், இப்போ கொஷினில் கொடுத்ததை நம்ம எடுத்து எழுதியாச்சு சமன்பாடு. இந்த வட்டத்துக்கு சமன்பாடு அப்படின்னும் போது அதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். X square plus y square plus two g x plus two f y plus g equal zero. சரிங்களா? இப்போது இதை வச்சு ஃபஸ்ட் நம்ம பீனோட வேல்யூ கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ பீனோட வேல்யூ கண்டுபிடிக்கணும்னா என்ன கொடுத்துருக்காங்க? த்ரீ மைனஸ் பி கொடுத்துருக்காங்களா? இப்போ இதை வச்சு த்ரீ மைனஸ் பி ஈக்குவல் ஜீரோ நாங்கள் எடுக்கலாமா? நமக்கு மைனஸ் பி இருக்குது, இந்த ப்ளஸ் மூணு போச்சுன்னா மைனஸ் மூணாக மாறுமா? மைனஸ் மூணு. அப்போது ரெண்டு பக்கம் மைனஸ் காமனாக இருக்கா? கேன்சல் பண்ணலாமா? கேன்சல் பண்ணால் பி ஈக்குவல் ப்ளஸ் மூணு வருமா? அடுத்து பாருங்கள், இப்போ க்யூ ஸ்கொயர், இப்போ க்யூவுக்கான வேல்யூ கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு எக்ஸ் ஸ்கொயரோட கெழுவையும் ஒய் ஸ்கொயரோட கெழுவையும் ஈவன் பண்ணலாமா? இங்கே பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயரோட கெழு இருக்காங்களா? எக்ஸ் ஸ்கொயரோட கெழு என்ன? மூணு. மூணு ஈக்குவல் ஒய் ஸ்கொயரோட கெழு என்ன? க்யூ. அப்போ க்யூ, அப்போது க்யூ ஈக்குவல் மூணு. இப்போ பி ஈக்குவல் மூணு, க்யூனோட வேல்யூவும் மூணு. பிளாக்ல கொடுத்துக்கோங்க. இப்போ கண்டுபிடிச்சது பீனோட வேல்யூவும் க்யூனோட வேல்யூவும். இப்போ சமன்பாடில் அப்ளை பண்ணலாமா? என்ன சமன்பாடு கொடுத்துருக்காங்க? Three x square plus three minus p into x into y plus q y square minus two p x equal eight p q. சரிங்களா? இதில் அப்ளை பண்ண பாருங்கள், த்ரீ எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வரும், ப்ளஸ் த்ரீ இன்ட்டு பீனோட வேல்யூ பாருங்கள், இங்கே மைனஸ் இது மூணு எக்ஸ் ஒய் ப்ளஸ் கியூனோட வேல்யூ மூணு, மூணு y square minus two into பீனோட value மூணு, இங்கே வர்ற எக்ஸ் ஈக்குவல் எட்டு இன்ட்டு பீனோட வேல்யூ மூணு இன்ட்டு கியூனோட வேல்யூ மூணு. சரிங்களா? இப்போ என்னாகும்? த்ரீ எக்ஸ் ஸ்கொயர்னு வருமா? இங்கே ப்ளஸ் கழிக்கும் போது ஜீரோ வருமா? அப்போ zero x y plus three y square minus ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு, அப்போ ஆறு எக்ஸு ஈக்குவல் எட்டு மூணு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு இன்ட்டு மூணு எழுபத்தி ரெண்டா?
பாருங்கள், இப்போ த்ரீ எக்ஸ் ஸ்கொயர் ஜீரோவோட பெருக்கும்போது இந்த டேர்ம் ஜீரோ ஆயிருமா? விட்டுடலாம், ஜீரோ நமக்கு தேவை கிடையாது. இப்போ three y square minus six x, இந்த பக்கம் வந்து ப்ளஸ் எழுபத்தி ரெண்டாக இருக்கிறது இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் எழுபத்தி ரெண்டாக மாறுமா? ஈக்குவல் இங்கே எதுவுமே இல்லை, ஜீரோ இருக்கிறது அர்த்தம். சரிங்களா? இந்த டேர்ம் பாருங்கள். இப்போ இது எல்லாமே வந்து மூணால் வகுப்படுமா? அப்போது மூணால் வகுத்துக்கலாமா? மூணால் வகுக்க வகுத்துங்கன்னா மூணு எக்ஸ் ஸ்கொயர் டிவைட் பை மூணு ப்ளஸ் மூணு ஒய் ஸ்கொயர் டிவைட் பை மூணு மைனஸ் ஆறு எக்ஸ் டிவைட் பை மூணு மைனஸ் எழுபத்தி ரெண்டு டிவைட் பை மூணு ஈக்குவல் ஜீரோவா? இந்த மூணு இந்த மூணு கேன்சல் ஆயிருமா? இந்த மூணு இந்த மூணு கேன்சல் ஆயிருமா? ஒரு மூணு மூணு ரெண்டு மூணு ஆறு, ஒரு மூணு மூணு ரெண்டு மூணு ஆறு, மீதி ஒன்று, நாமும் பன்னெண்டா? அப்போது x square plus y square minus ரெண்டு எக்ஸ் மைனஸ் இருபத்தி நாலு ஈக்குவல் ஜீரோவா? இதை வச்சு பாருங்கள், நம்ம டூ ஜி ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கலாமா? டூ ஜி ஈக்குவல் ஜிக்கு என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் ரெண்டு. அப்போ மைனஸ் ரெண்டு போட்டுக்கலாமா? இப்போ ஜி ஈக்குவல் இப்போ பெருக்கிறது நம்ம வகுத்தில் மாறும், மைனஸ் ரெண்டு டிவைட் பை ரெண்டுன்னு வருமா? இப்போ அடித்தா ஒன்று. அங்கே மைனஸ் இருக்கிறதுனால ஜீனோட வேல்யூ பார்த்தீங்கன்னா நமக்கு ஜி ஈக்குவல் மைனஸ் ஒன்று அப்படின்னு வருமா? அடுத்து பாருங்கள், இப்போ எஃப்னோட வேல்யூ. இப்போ எஃப் கண்டுபிடிக்க தெரியும். டூ எஃப் ஈக்குவல் எஃப்னோட வேல்யூ பாருங்கள், ஒய் இல்லையா? அப்போ ஜீரோ. அப்போ F equal zero divide by ரெண்டா? ஜீரோ எதை பார்த்தாலுமே ஜீரோ தான். அப்போது எஃப்னோட ஆன்சர் ஜீரோ. சரிங்களா? அடுத்து பாருங்கள், சி. சி ஈக்குவல் இங்கே மைனஸ் இருபத்தி நாலு இருக்கா? அப்போ சினோட வேல்யூ மைனஸ் இருபத்தி நாலு. சரிங்களா? இப்போ இதை வச்சு நம்ம ஆரம் கண்டுபிடிக்கலாமா? ஆரம் பாருங்கள், ஆரத்துக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். R equal root of G square plus F square minus சியா. நமக்கு ஜீனோட வேல்யூ தெரியும். என்ன கண்டுபிடிச்சிக்கோங்க? ஜி வந்து மைனஸ் ஒன்னா, மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் எஃப் பார்த்தீங்கன்னா ஜீரோ, இப்போ ஜீரோ ஸ்கொயர் மைனஸ் சீனோட வேல்யூ மைனஸ் இருபத்தி நாலா? எடுத்தது எழுதிக்கலாமா? ஈக்குவல் ரூட் ஆஃப் மைனஸ் ஒன்று ஸ்கொயர் பண்ணால் மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன் ஆயிருமா? Plus zero minus minus plus, இப்போ ப்ளஸ் இருபத்தி நாலு. இங்கே ஜீரோ கணக்கு வராது. அப்போ ஒன்று இருபத்தி நாலு கூட்டினா இருபத்தி அஞ்சா? இருபத்தஞ்சுக்கு ரூட் போடும்போது அஞ்சு இன்ட்டு அஞ்சுன்னு வருமா? வெளியே எடுக்கும்போது ஒரு அஞ்சு மட்டும் வருமா? இது ஆறு. ஓகேங்களா? அப்போது மையம் வந்து என்ன வரும்? மைனஸ் ஜி கமா மைனஸ் எஃப்னும் போது மைனஸ் ஜீனோட வேல்யூ வந்து மைனஸ் ஒன்றா, இங்கே ஒரு மைனஸ் இருக்கா? மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆச்சுன்னா ஒன்று. மைனஸ் எஃப்னோட வேல்யூ ஜீரோ தான். ஜீரோக்கு ப்ளஸ் மைனஸ் கிடையாது. அடுத்து பாருங்க, ஆரம். ஆரம் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? ஆர் ஈக்குவல் அஞ்சு. சரிங்களா?